அடுக்கு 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 அள்ளி தூக்கி வைங்க, தூக்கி வைங்க, டக்கு டக்குன்னு.
நிறைய இருக்கு ஆட்சிக்கு.
நல்லா கவர் பண்ணுவோம்.
போன முறை வந்து இது வயசானவங்களுக்கு கொடுத்தாங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்கல. இப்போ வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க நல்லா இருக்கணும்.
நீங்க வாங்கினீங்களா அன்னைக்கு? வாங்கலையா அன்னைக்கு? இந்த வீடியோ பார்த்துட்டு லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, குளிருங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக உள்ளதாப்பா, சின்னவங்கலேருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் தான் குழுவும். இப்போ அன்னைக்கு கொடுத்துட்டு பாக்கி பேர் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த பேருக்கு வந்து ஒரு நூறு பேருக்கு கொண்டு போர்வை கொடுத்து விடுங்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, அன்னைக்கு வந்து வயசானவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். அன்னைக்கு வாங்காத நிற்க மட்டும் லைன் நின்னுங்க, வாங்க நீங்க யாரும் நிற்காதீங்க, கொடுக்க மாட்டோம்னா. ஏன்னா அன்னைக்கு அவங்க அவங்க சொன்ன அன்னைக்கு
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
போர்வெல்லாம் அடுக்குறோம்.
மழையை அழிஞ்சிட்டு காய வைக்கிறீங்களா போர்வையெல்லாம்?
மழையில நனையில
ஆ
தட்டுல இருந்து தான் பிரிச்சு வைக்கிறோம்.
சரி சரி சரி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஒரு நூறு பேருக்கு வந்து போர்வை கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இன்றைக்கி ஒரு நூறு பேருக்கு வந்து போர்வை கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து ஒரு ஒரு சேவை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதம் வந்து மழை காலத்தில் ரொம்ப குளிராக உள்ளவங்களுக்கு வந்து போர்வை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சேவை பண்ணிகிட்டு இருக்காங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
கடவுளை வேண்டுகிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏற்கனவே ஒரு எங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு ஊரில் வந்து வயசானவங்களுக்காக வந்து ஒரு ஐம்பது பேருக்கு போர்வை கொடுத்தோம். இந்த வயசானவங்களுக்கெல்லாம் கொடுத்த போது அவங்க சொல்லி கேட்டிருந்தாங்க, எங்களுக்கெல்லாம் குளிருதுப்பா, எங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்போ வந்து வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன், அந்த மக்களுக்கு அந்த ஊர் மக்கள்கிட்டையுமே சொல்லியிருந்தேன், அந்த ஊரில் கொடுத்த மக்கள்கிட்டையுமே உங்களுக்கு வயசானவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன், வேறு யாராவது ஸ்பான்சர் பண்ணி கொடுக்க சொன்னாங்களா கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டாந்து தரேன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்துட்டு லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, குளிருங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக உள்ளதாப்பா, சின்னவங்கலேருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் தான் குழுவும். இப்போ அன்னைக்கு கொடுத்துட்டு பாக்கி பேர் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த பேருக்கு வந்து ஒரு நூறு பேருக்கு கொண்டு போர்வை கொடுத்து விடுங்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதான் கொண்டாந்து வச்சிருக்கோம். இப்போ கொடுக்கறதுக்கு கொண்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் எந்த குறையும் இல்லாமல் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். அவங்க
ராணி அக்கா வந்து இந்த டயத்தில் வந்து போர்வை கொடுக்குறாங்க, இவங்க அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லாம் பேக் பண்ணிடலாம்.
எல்லாம் பேக் பண்ணி சாக்கில் எடுத்துக்குவோம். அடுக்கு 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 அள்ளி தூக்கி வைங்க தான், தூக்கி வைங்க டக்கு டக்குன்னு. நிறைய இல்லைன்னா போட முடியாது, அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு வாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக.
மல்லி தள்ளுங்க மாமன்னு. சாக்கில் போட்டு மிச்சத்தை அடிக்கிக்குவாங்க. போடு, அசைக்க விட முடியாது தம்பி, வெயிட்டு அசைக்க விட முடியாது.
ஆ என்ன வெயிட்டு?
ஒரு சாக்கில் கட்டினோம்னா ஆனது இது ஒன்று நம்ம தான் கிரேனு தான். சரி, இதுக்கே தூக்கி போட முடியாது, கிரேனு தான் வேணும். பிடிக்க முடியாது.
பிடிங்க பிடிங்க.
தலையில தான் கொண்டாங்க, கையில கொண்டாங்க, கையில கொண்டாங்க.
ஆ தள்ளுங்க தூக்கி. அவ்வளோதான்.
அடிச்சா அஞ்சிருவான். வாங்க
ஒன்று ஒன்று ஐம்பது கிலோ வரையும் கூட இருக்குமா?
ஏ கூட இருக்குமே, கூட இருக்கும்.
எழுபது கிலோ இருக்கும்.
நூறு கிலோ கம்மி இல்லாம இருக்கும்.
எல்லாம் ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இப்படி இப்படி ஆனது லேட் ஆகிட்டு இருக்கு. வாங்க சும்மா டக்குனு பாருங்க. அன்னைக்கு வந்து வயசானவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். அன்னைக்கு வாங்காத நிக்க மட்டும் லைன் நின்னுங்க. வாங்க நீங்க யாரும் நிக்காதீங்க, கொடுக்க மாட்டானா. ஏன்னா அன்னைக்கு அவங்க அவங்க சொன்ன அன்னைக்கே சொன்ன வீடியோவில் வயசானவங்க மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம இங்கே வீடியோ பார்க்குறவங்க அடுத்து யாரும் ஸ்பான்சர் பண்ணி கொடுக்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கொண்டாந்து தரேன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க, தரேன்.
வாங்காத நாங்கள் மட்டும்தான் வாங்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம்.
இங்க பாருங்க, வயசான நீங்க எல்லாம் வாங்காத, நீங்க மட்டும் நின்னுங்க. வாங்கின நீங்க எல்லாம் நிக்காதீங்க. பேசுவாங்க, எல்லாம் நிக்கிறாங்களே.
நீங்க போங்க கொஞ்சம் பின்னாடி, நீங்க சைடில் நிற்காதீங்க, லைன்ல இருந்து நீங்க போங்க, அப்படி போங்க போங்க. கேமரா என்ன எங்க அம்மா கொஞ்சம் சத்தம் போடாம நின்னுங்க.
இன்னைக்கு போர்வை கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு போர்வை கொடுக்குறாங்க நூறு பேருக்கு. அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஊனமுற்ற பையன், காலு முடியாது. அந்த பையனுக்கு ஃபர்ஸ்ட் போர்வை கொடுத்துடலாம்.
போர்வை கொடுத்த ராணிய குடும்பம் நல்லா இருக்கணும்.
குளிர் அதிகமாக இருக்குது. ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும். எப்பொழுதும் வந்து போர்வை கொடுக்குறாங்க.
போர்வை கொடுத்த ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும். போர்வை கொடுத்த ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும். போன முறை வந்து இது வயசானவங்களுக்கு கொடுத்தாங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்கல. இப்போ வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க நல்லா இருக்கணும்.
ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னைக்கு கொடுக்காம இருக்காங்கன்னு சங்கடப்பட்டோம், அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. போற கொடுத்தவங்களுக்கு நன்றி.
மாத்தல முடியாதுமா, எல்லாருக்கும் ஒண்ணுதாம்மா.
நன்றி.
கலந்து
சொல்லிட்டு போங்க.
இருக்கட்டும் போருங்க, நான் இது வரையும் முடிச்சு. ஐயா நீங்க வாங்கினீங்களா ஐயா அன்னைக்கு? வாங்கலையா அன்னைக்கு?
ஐயா நீங்க வாங்குறீங்களா?
அன்னைக்கு வயசானவங்களுக்கு தான் போர்வை கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே கொடுக்குறாங்க. கொடுக்குறவங்க ரொம்ப நன்றி.
வயசானவங்களுக்கு ஐயா நீங்க வாங்கினீங்களா ஐயா அன்னைக்கு? வாங்கலையா அன்னைக்கு?
ஐயா நீங்க வாங்குறீங்களா?
யார் வாங்க? அறிவா அன்னைக்கு வாங்கினியா?
நூறு போர்வையும் கொடுத்து முடிச்சிட்டோம்.
சாக்கெல்லாம் மறிச்சு கொட்டிட்டு போயிருவான் ஆனந்தி. அடுத்த தடவை பார்சல் வந்துச்சுன்னா கொண்டு வரணும்ல.
ஆமா ஆமா, இன்னும் ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க. நூறு பேருக்கு போர்வை கொடுத்தோம், முப்பது பேர் இருக்கிறாங்க.
கூட இருக்கும் ஆனந்தி, முப்பதுக்கு கூடுதலாக தான் இருக்கும். இந்தாங்கண்ணா.
இன்னைக்கு சிறப்பா ஒரு நூறு பேருக்கு போர்வை கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நூறுக்கு பேருக்கு வந்து போர்வை கொடுத்துருக்காங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்குன்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.